Andal தந்த திருப்பாவை கண்ட வென்ற திருப்பாவை.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
வணக்கம், நான் உங்கள் மாது பாலாஜி பேசுகிறேன். மார்கழி மாதம்னாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வருது ஆண்டாள் தான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமாக 30 நாளைக்கு 30 முத்தான பாசுரத்தை நமக்காக கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொரு முறையும் மார்கழி மாதம் போது காலையில் வாக்கிங் போகும்போது அன்னன்னி பாசுரத்தை எடுத்துகிட்டு போவேன். அது யார் பாடியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த 1.5 மணி நேரம் ஃபுல்லாக அதை கேட்பேன். பல மார்கழி மாதத்தில் மோகன் நானும் உட்காந்து இந்த ஆண்டாள் பாசுரத்தை பற்றி பேசியிருக்கோம். மோகன் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து எடுத்து சொல்லுவார். இந்த வருஷம் எங்கள் சேனலில், அதாவது Crazy Mohan சேனலில் ஆண்டாள் பாசுரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமாக. எப்படின்னா, முதல்ல ஆண்டாள் தனியன், அதுக்கப்புறம் அன்றைய பாசுரம், அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம். அந்த விளக்கம் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாசுரத்தை அழகாக ஒருத்தர் பாடணும். இது யாரை வச்சு செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, எங்கள் குடும்பத்தில் அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகள், பெண் குழந்தைகள், அவங்களுக்கெல்லாம் தமிழ் ஆர்வத்தை ஊட்டினது Crazy Mohan தான். ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த ஐடியாவை சொன்னேன். 4 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எல்லாம் ரெடியாக உடனே அக்செப்ட் பண்ணிடுது, yes we will do it அப்படின்னு. சரி, இந்த பாசுரத்தை நல்லபடியாக எல்லாருக்கும் புரியும்படியாக அழகாக அந்த அர்த்தத்தை சொல்லணும், சிம்பிளாகவும் இருக்கணும். யார்கிட்ட கேட்கலாம்னு யோசித்தேன். நம்ம இசைக்கவி ரமணனோட வேறு யார் இருக்க முடியும்? அவர்கிட்ட நான் கேட்டேன். உடனே எஸ் சொல்லி 30 பாசுரத்துக்கும் சிம்பிளாக அழகாக அர்த்தத்தை 3 நாளில் எழுதி எனக்கு கொடுத்தாரு. சரி, இந்த டைட்டில் சாங்குக்கு ஏதான ஒரு நல்ல விஷுவல்ஸ் போடணும் அப்படின்னு யோசித்தேன். கண்ணன் அண்ட் ஆண்டாளோட படங்கள் இருந்தால் நல்லா இருக்குமே, அது ஒரு பெயிண்டிங்காக இருந்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குமேன்னு. சரின்னு கேசவ்கிட்ட போய் அப்ரோச் பண்ணேன். அவர் உடனே எஸ் சொல்லி அத்தனை பெயிண்டிங் எனக்கு அனுப்பிச்சு கொடுத்தாரு. ஸோ இந்த பாசுரங்களை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா நான் கொடுக்கலான் இருக்கேன். இதுக்கு டைட்டில் வந்து ஆண்டாள் தந்தாள் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்போது நிகழ்ச்சிக்கு போகலாமா?
நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஷஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்வளையம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வரல பல்வளையம் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன எம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழும் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் நின்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
அடியே, உன் வீட்டை சுத்தி விளக்கெரியறது, தூப வாசனை வேற வருது, இன்னுமா தூங்குவ? எழுந்துரு. மாமியோ, உங்க பொண்ணை எழுப்ப மாட்டேலா? காதுல ஒன்னும் விழாதா? இல்லைன்னா வாயை திறந்து பேச மாட்டாளா? ஓ, முழு சோம்பேறியா?
இல்ல எவனாவது மந்திரம் பண்ணி கட்டி போட்டிருக்கானா? அடியே எழுந்து வாடி. மாமாயன் மாதவன் வைகுந்தன் அவன் பேரை சொல்லி சொல்லி தூமணி மாடத்து பாடுவோமா?
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீதவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாளோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று மாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய். நவின்றேலோரெம் பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மார்கழி கிரேசி கலாட்டா அப்படின்னு 6 டிஃப்ரெண்ட் காமெடி பிளேஸ் Crazy Mohan ஓடது வாணிமஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் 7 PMக்கு அந்த எல்லா நாட்களும் நடக்க போகிறது. 25ஆம் தேதி அலாவுதீன் அண்ட் 100 வாட்ஸ் பல்ப், 27ஆம் தேதி மாது +2, 28ஆம் தேதி marriage made in saloon and 1ஆம் தேதி முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி சாக்லேட் கிருஷ்ணா. எல்லாமே ரொம்ப ஹிலேரியஸ் பிளேஸ். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி பார்க்கலாம். குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட டிக்கெட்டை புக் பை ஷோவில் பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9841049386 அல்லது 9444027202 இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் வாங்கிக்கலாம். Daily tickets available, bulk tickets available and season ticket is also available. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாரும் வாங்க, மார்கழி மாசத்தை சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.